வணக்கம். Bernama Seithigalin பார்வை நிகழ்ச்சியில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். மலேசிய வரலாற்றில் மிக முக்கியமான நிகழ்வாக இன்று தொடங்கி அடுத்த 3 நாள்களுக்கு நடைபெறவிருக்கிறது 47வது ஆசியான் உச்சநிலை மாநாடு. அண்மையில் இணைந்த திமோ லெஸ்டே உட்பட 11 தென்கிழக்காசிய நாடுகளின் எதிர்காலம் குறித்து பேசுவதற்கும் விவாதிப்பதற்கும் பல உலக தலைவர்கள், கொள்கை வகுப்பாளர்கள் என ஏறத்தாழ 12,000 பேர் இந்த மாநாட்டில் கலந்து கொள்கின்றனர். அது மட்டுமின்றி உள்ளடக்கம் மற்றும் நிலைத்தன்மை எனும் கருப்பொருளில் அரசியல், பொருளாதாரம், கல்வி, இளைஞர்கள், பசுமை தொழில்நுட்பம் என பல தலைப்புகளில் நடைபெறவிருக்கும் இந்த 47வது ஆசியான் உச்சநிலை மாநாடு குறித்து பேசுவதற்கு இன்று நம்முடன் இணைந்திருக்கின்றார் UPNM பல்கலைக்கழக மூத்த விரிவுரையாளர் முனைவர் நூர் ஐஷா ஹனிஃபா. அவருடன் பேசுவோம். வணக்கம் டாக்டர்,
வணக்கம் கார்த்திகா, ரொம்ப நலமாக இருக்கின்றேன்.
எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சி, நல்லது. அதாவது இப்ப இந்த 47வது ஆசியான் உச்சநிலை மாநாடு, மலேசியா தலைமை ஏற்கும் 5வது மாநாடு, இதை பற்றி உங்களுடைய பொதுவான பார்வை எப்படி இருக்கு?
ஆசியான் இந்த மாநாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. மலேசியாவின் வரலாற்றில் முக்கிய அம்சமாக இருக்கின்றது. ஏனென்றால் இதுதான் ஐந்தாவது முறை மலேசியா தலைமையேற்று இந்த மாநாட்டை நடத்துகின்றது. இந்த மாநாட்டின் மூலம் மலேசியாவின் எதிர்பார்ப்புகள் என்னவென்றால், இந்த மாநாடு அரசியல் நிலைத்தன்மை இந்த வட்டாரத்தில், அதாவது தென்கிழக்கு ஆசியாவில், மற்றும் பொருளாதார நிலைத்தன்மை, சமூக இயல் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பு போன்ற விஷயங்களில் வந்து மலேசியா வந்து அக்கறை கொண்டுள்ளது. ஸோ இந்த விஷயங்கள்லாம் பலப்படுத்தணுன்ற ஒரு நோக்கத்தில் தான் வந்து மலேசியா வந்து இந்த முறை ஆசியானுக்கு வந்து தலைமை ஏற்றுள்ளது. மலேசியா வந்து மிகவும் அருமையாக காரியங்களை வந்து இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றது. 1967 ஆசியான் வந்து நிறுவப்பட்டது. இப்பொழுது 2025. வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அழகான நிலையில் இந்த ஆசியான் மாநாடு நடக்கவிருக்கின்றது. இதில் பல தலைவர்கள் கலந்து கொள்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து மிகவும் அழகான விஷயம். ஏன்னா இதுதான் முதல் தடவை பல தலைவர்கள் வருவது, உலகத் தலைவர்கள் வருவது, முக்கியமாக பிரசிடென்ட் ட்ரம்ப், சீன தலைவர் லீ கியாங், ஆப்பிரிக்காவுடைய தென் ஆப்பிரிக்காவின் தலைவர் ராமபோசா, பிரேசிலின் தலைவர் லூலா டி சில்வா, இப்பொழுது ஜப்பானிய பிரதமர், பின் பிரதமர் அவர்களும் இந்த ஆசியான் மாநாட்டில் கலந்து கொள்கிறாங்க.
உலக தலைவர்களும் வராங்க.
ஸோ இதிலிருந்து என்ன தெரியுதுனாக்கா, என்ன தெளிவாக தெரியுதுனாக்கா, ஆசியான்கிறது வந்து மிக முக்கிய தளமாக உலக வாணிபத்தில் திகழ்கின்றது. ஸோ இதுதான் முக்கியமான விஷயங்கள் நம்ம வந்து ஆசியானை வந்து இந்த 2 நாள் மாநாட்டில் வந்து நம்ம பார்க்க போகிறோம்.
அதாவது ஆண்டு தொடங்கி ஆசியான் உச்சநிலை மாநாடு குறித்து தான் வந்து மலேசியா அதிகமான கவனம் செலுத்தி அதனுடைய செயல்பாடுகளை செய்துகிட்டு வராங்க. இது வரைக்கும் இப்ப இந்த நடக்க இருக்கிற இந்த 3 நாள் உச்சநிலை மாநாடு வந்து இதோட இறுதி கட்டம் உச்சநிலை அப்படின்னு இருக்கும்போது இந்த ஒரு வருடத்துல மலேசியாவின் செயல்பாடுகள் எப்படி இருந்தன?
ஆமாம், மலேசியாவின் செயல்பாடுகள் என்று பார்த்தால் அதில் முக்கியமாக நமது பிரதமரின் பங்கு வந்து பெரிய பங்கு. அவருடைய பங்கு வந்து வார்த்தைகளால் சுருக்கமாக சொல்ல முடியாது. ஏன்னா அது வந்து ஒரு கட்டுரையாக எழுதிடலாம், இல்லை ஒரு புத்தகமாக எழுதிடலாம். ஸோ அவர் வந்து வெளிநாட்டு பயணங்கள், அவருடைய வெளிநாட்டு பயணங்கள் முக்கியமாக ஷங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் சொல்லுவாங்க, அதாவது ஷங்காய் ஒத்துழைப்பு ஸ்தாபனம். இது பெரிய ஸ்தாபனம், பெரிய பொருளாதார வாணிப ஸ்தாபனம். அதற்கு அவர் வருகை அளித்தது. பிரிக்ஸ் என்ற ஸ்தாபனத்திற்கு வருகை அளித்தது. அப்புறம் GCC வளைகுடா நாடுகளின் ஸ்தாபனம், அதுக்கு வருகை அளித்தது. மற்றும் பிம்ஸ்டெக் மற்றும் G20, G7 இப்படின்ட்டு பல மாநாடுகளில் பிரதமர் கலந்து கொண்டு ஆசியானை வந்து அறிமுகப்படுத்தினார். ஆசியானின் பங்கு, ஆசியானின் திறன் மற்றும் ஆசியான் எப்படிப்பட்ட தளம் வாணிபத்தில் அப்படின்றத வந்து அவர் வந்து அறிமுகப்படுத்தினார். அதோடு பார்த்தோம்னாக்கா பிரதமர் தலைவர்கள் வகையில் வந்து தலைவர்கள் கூட்டமும் ஆசியானில் நடந்தது இந்த வருடம் தொடங்கி. மற்றும் வெளியுறவு அமைச்சர்கள் கூட்டம், வாணிப அமைச்சர்கள் கூட்டம் அப்படின்ட்டு பல கூட்டங்கள் நடந்தன. இதில் முக்கியமாக இந்த ஆசியான் மாநாட்டில் முக்கியமான ஒரு அம்சம், அந்த அம்சம் என்னவென்றால் WPSன்னு சொல்லுவாங்க. WPSனாக்கா உமன் பீஸ் செக்யூரிட்டி. அதுக்கு வந்து இந்த மாநாடு வந்து மிக மிக பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுத்தது. அப்படின்னாக்கா மகளிர் அமைதி பாதுகாப்பு. எப்படி மகளிர் வந்து முக்கிய பங்காற்றுறாங்க பொருளாதாரத்திலும் சரி, அரசியலும் சரி, மற்ற வகையிலும் சரி, மகளிரின் பங்கு வந்து பெரும் பங்கு. அதே சமயம் மகளிரும் வந்து பெருமளவில் பாதிக்கப்பட்ட ஒரு இனமாகவும் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாநாட்டின் மூலம் அதையும் வந்து பிரதமர் வந்து சொல்ல தெளித்தார். ஸோ அந்த வகையில் வந்து அவருடைய மகள் புவான் நூருல் இஸ்ஸா அவர்கள் வந்து ஒரு இந்த குறுகிய காலத்தில் ஒரு பெரிய மாநாடு நடத்தினாங்க. அவங்களுடைய டிங் டேங் சொல்லுவாங்க, அதாவது அவங்களுடைய ஒரு சங்கம் போல் பாலிட்டின்ட்டு, அதன் மூலமாக இந்த மாநாட்டை வந்து ரொம்ப வெற்றிகரமாக செய்து முடித்தார். அதில் நிறைய பெண் தலைவர்கள், ஆசியான் நாட்டில் உள்ள பெண் தலைவர்கள் எல்லாம் கலந்து கொண்டு உரையாற்றினாங்க. ரொம்ப ரொம்பவும் அருமையான மாநாடு. நான் கலந்துருக்கேன் அந்த மாநாட்டில்.
சரி டாக்டர், இப்போ இந்த மாதிரி மாநாடு பல முன்னேற்பாடுகள், அவங்களோட ஈடுபாடு வந்து அதிகமாக இருக்கு இல்லையா? அப்போ நீங்கள் சொன்னது போல 1967ஆம் ஆண்டு இந்த ஆசியான் வந்து அமைக்கப்பட்டது.
ஆமாம்,
அதோட 4 முறை தலைமையேற்று இந்த முறை 5வது முறையாக மலேசியா வந்து இந்த மாநாட்டிற்கு தலைமையேற்குது. இதனுடைய இப்போ அந்த 4 கடந்து இந்த 5வது முறை தலைமையேற்கும் இந்த மாநாட்டின் சிறப்பு அம்சம் எதுவாக இருக்கும் உங்கள் பார்வையில்?
சிறப்பு அம்சமாக வந்து ரெண்டு விஷயங்கள் சிறப்பு அம்சமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஒன்று வந்து நிலைத்தன்மை, இன்னொன்று வந்து பொருளாதார மீட்சி. இதுதான் வந்து முக்கியமாக இருக்குது. ஏன் இந்த ரெண்டு விஷயங்கள் முக்கியமாக இருக்குனாக்கா, இப்பொழுதுள்ள உலக நடப்பை பார்த்தோமானால் பல பாதுகாப்பு மிரட்டல்கள் இருக்குது. முக்கியமாக அரசியல் மிரட்டல்கள், பொருளாதார மிரட்டல்கள், சமூக இயல் மிரட்டல்கள் மற்றும் சுற்றுச்சூழல் மிரட்டல்கள், இதையெல்லாம் இருக்குது. ஸோ இதையெல்லாம் களையணும்னாக்கா ஒரு நிலைத்தன்மை இருக்கணும் இதையெல்லாம் எதிர்நோக்கிறதுக்கு. ஸோ அந்த நிலைத்தன்மையை தான் வந்து முக்கிய அம்சமாக காட்டப்பட்டிருக்கு. மற்றும் ஒரு நாடு உயிர் வாழ வேண்டும் என்றால், அது வந்து இங்கிலீஷில் சர்வைவல்னு சொல்லுவாங்க. ஒரு நாடு நிலைத்து நிற்க வேண்டும் என்றால் முக்கியமாக என்ன தேவைப்படுகின்றது என்றால் பொருளாதார மீட்சி. பொருளாதாரம் வலு பெற்றால்தான் ஒரு நாடு பலமாக நிற்க முடியும் இந்த உலகத்தில். ஸோ அதனால் பொருளாதாரத்தை வந்து நம்ம வந்து முக்கிய அம்சமாக இந்த மாநாட்டில் பார்க்கிறோம்.
இப்போ நீங்கள் பொருளாதாரம்னு சொல்லும் போது பொருளாதாரம் உடன் சேர்ந்து அரசு தந்திர உறவும் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு அம்சம்.
ஆமாம்
அதாவது நம்ம பிரதமர் டாக்டர் ஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து உலக நாடுகள் கூட ஒரு நல்லுறவை மேம்படுத்திக் கொள்ளணும் அப்படின்ட்டுன்னு முயற்சி பண்றாரு. அதை நம்ம கண்கூடா வந்து அவர் பிரதமரா பதவி பொறுப்பேற்ற காலத்திலிருந்து பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
இந்த ஆசியான் உச்சநிலை மாநாடு வந்து அந்த அந்த அரசு தந்திர உறவுக்கு என்ன மாதிரியான ஒரு பயனை அளிக்கிறது, இதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
ஓகே ஓகே. பொருளாதார மேம்பாடு, நாட்டின் மேம்பாடு, வளப்பம் அப்படின்னு பேசணும்னாக்கா ராஜதந்திரம் இல்லாமல் இதையெல்லாம் நடக்காது. ராஜதந்திரம் ரொம்ப முக்கியம். அண்ட் ஆசியானும் சரி, மலேசியாவும் சரி, நம்முடைய பிரதமரும் சரி, ராஜதந்திரத்தை தான் அணுகியிருக்காங்க. ஸோ ராஜதந்திரத்தின் மூலம் தான் வந்து ஆசியான் இதுகாரும் 1967லிருந்து இதுகாரும் 2025 வரைக்கும் ஒரு வலுவான ஸ்தாபனமாக தென்கிழக்கு ஆசியாவில் வந்து மின்னிக் கொண்டிருக்கின்றது. ஏன்? ஸோ அப்படி பார்த்தோம்னாக்கா ராஜதந்திரமே வந்து ஒரு கருவி, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் சொல்லுவாங்க, ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் ஆஃப் பாலிட்டிக்ஸ்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில் சொன்னமாக்கா, ஒரு அரசியல் கருவி. இந்த அரசியல் கருவி இல்லாமல் பல விஷயங்களை சாதிக்க முடியாது. முக்கியமாக வாணிபத்தை வந்து அமைக்க முடியாது, சிறப்பாக அமைக்க முடியாது, பொருளாதாரத்தை மேம்படுத்த முடியாது. ஏன்னாக்கா ராஜதந்திரம் தான் அங்கே பேசும், ராஜதந்திரம் தான் வந்து இன்னொரு நாட்டை வந்து நம்மள்கிட்ட வந்து ஈர்க்கும். அதே போல் நாமும் மற்ற நாட்டோடு ஈர்க்கப்படுவோம். ஸோ அது ஒரு இணைப்பு பாலம் அந்த ராஜதந்திரங்கிறது. ஸோ அந்த ராஜதந்திரத்தை வந்து சில வேளைகளில் வந்து நம்ம பேச்சு மூலம் பார்ப்போம், வார்த்தைகள் மூலம் பார்ப்போம், அதை லாங்குவேஜ் டிப்ளமேசி அப்படி சொல்லுவாங்க. ஸோ அந்த பேச்சுக்கள் மூலம் பார்க்கும்போது ஒரு நாட்டின் தலைவர் இவ்வளோ அழகாக பேசுகிறார், இவ்வளோ அருமையாக பேசுகிறார், பண்பாக பேசுகிறார், இனிமையாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லும் போது அது ஒரு ஈர்ப்பை கொடுக்கும் அந்த நாட்டு மக்களுக்கு, அந்த நாட்டு தலைவர்களுக்கு. ஸோ இது வந்து ஒரு இணைப்பு பாலத்தை வந்து ஏற்படுத்துகிறது. மற்ற நாடுகளுடன் ஆசியான் இணைந்து வாணிபம் செய்யவும் பொருளாதார மேம்பாட்டை அடையவும் இது வந்து முக்கியமாக கருவியாக இருக்கிறது. மற்றும் ராஜதந்திரம்னு பார்த்தோமா, நம்ம பிரதமரும் எவ்வளோ நாடுகளுக்கு பிரயாணம் செய்து மலேசியாவை அறிமுகப்படுத்தி, ஆசியானை அறிமுகப்படுத்தி எவ்வளோ காரியங்கள் ஆற்றியிருக்கிறார்.
அந்த ஒரு காரியத்துல முக்கியமான ஒரு காரியம் என்னன்னா, உலக நாடுகளின் முதலீட்டாளர்களை ஈர்ப்பது என்பது நம்ம பிரதமர் மேற்கொண்டிருக்கிற ஒரு முக்கியமான ஒரு காரணமா இருக்கு. இப்ப நீங்க சொல்ற அரசு தந்திர உறவாகட்டும், பொருளாதார ரீதியில் அவர் எடுத்துக்கொள்ள முயற்சி ஆகட்டும், தற்போது வந்து இந்த முதலீடு, முதலீட்டாளர்கள் இதை பத்தி தான் அதிகமான பேச்சு.
ஆமாம் ஆமாம்.
உலக நாடுகள் வந்து மலேசியால முதலீடு செய்வதற்கான வாய்ப்புகளை அதிகமா ஏற்படுத்தி கொடுத்த பிரதமர் இங்குள்ள முதலீட்டாளர்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் இந்த ஆசியான் மாநாடு மூலம்?
முக்கியமாக நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய விஷயங்களை வந்து சீர்படுத்த வேண்டும், முன்னேற்றம் செய்ய வேண்டும், அதை வலுப்படுத்த வேண்டும். முக்கியமாக சில விதிமுறைகள், வாணிப விதிமுறைகள், பொருளாதார விதிமுறைகள், அவற்றை வந்து தளர்த்த வேண்டும். அப்பொழுதுதான் நாம் பார்க்க முடியும், வெளிநாட்டு முதலீடு செய்பவர்கள் மலேசியாவில் வந்து முதலீடு செய்ய முடியும் சுலபமாக. அது வந்து இந்த பியூரோக்ராட்டிக்னு சொல்லுவாங்க. அந்த பியூரோக்ராட்டிக்ன்றது சில நேரம் வந்து சில காரியங்களை வந்து 2 மணி நேரத்தில் முடிக்க வேண்டிய காரியங்களில் மலேசியாவில் சில நேரம் ஒரு 5 மணி நேரம், 6 மணி நேரம், ஒரு நாள், 2 நாள் அப்படின்ட்டு பெரும் அளவில் வந்து நேரத்தை வந்து உட்கொள்ளும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் ஒரு தெளிவான சட்டங்கள், தெளிவான விதிமுறைகள், தெளிவான விஷயங்கள் வந்து நம்மளுடைய மக்களுக்கு தெரியணும். எப்படி முதலீடு செய்வது, இந்தோனேஷியாவில் எப்படி முதலீடு செய்வது, அதற்கான ஏதாவது பட்டறைகள் இருக்கா, அதற்கான ஏதாவது என்ன சொல்லுவாங்க சிறப்பான படிவங்கள்,
அதாவது இப்ப நீங்க சொல்றது வந்து மக்களும் விழிப்பு நிலையில நிச்சயமா இருக்கணும்.
விழிப்புணர்வு இருக்க வேண்டும், இருக்கணும்.
ஏன்னா முதலீடுன்னும் போது அரசாங்கம் அதோட உதவிகளை செய்துகிட்டே வரும்போது அதை தெரிந்து கொள்வதற்கு மக்களும் அதற்கான முயற்சியில் ஈடுபடணும் இல்லையா?
ஆமாம், அதற்கான முயற்சிகள் ஈடுபடணும்.
ஸோ இப்போ இந்த பொருளாதார முதலீடு சொல்லும் போது நம்மளுடைய அடுத்த கேள்வி என்னவா இருக்கும்னா, உலக தலைவர்களில் ரொம்ப ஒரு முக்கிய புள்ளியாக இருக்கிறவர் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப்.
ஆமாம்
அவரின் வருகையும் வந்து இது ஒரு மிகப்பெரிய வரலாறாக தான் இந்த ஆசியான் மாநாட்டிற்கு அமையுது.
ஆமாம்.
அவருடைய வருகை இந்த மாநாட்டிற்கு என்ன மாதிரியான நன்மை அல்லது என்ன மாதிரியான விளைவு அல்லது தாக்கத்தை ஏற்படுத்தும் இந்த மாநாட்டில்?
ஓகே, இந்த மாநாட்டில் ஓகே, பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து ஒரு ஒரு அதிசயமான மனிதர், அதிசயமான மனிதர்.
ம்.
அவரை பார்த்தோம்னாக்கா நம்மளுக்கு தெரியும், அவர் வந்து ரொம்ப சிம்பிளான மொழி தான் பாய்ப்பார். அவரோட பேச்சு வாக்கில் ராஜதந்திரம் ரொம்ப குறைவு. அவர் பேச்சில் நிறைய அதிகாரம் இருக்கும். நிறைய அதிகாரம் இருக்குனாக்கா காரணம் அவர் ஒரு பெரிய பலம் வாய்ந்த நாட்டிலிருந்து நாட்டின் தலைவர், அதனால் அதிகார தோரணை நிறைய இருக்கும், ராஜதந்திரம் குறைவாக இருக்கும். ஆனால் அவருக்கு வந்து பிரச்சனைகள்லாம் அப்போ அப்போ முடிச்சிடணும், எல்லா பிரச்சனைகளையும் சீக்கிரமே முடிவுக்கு கொண்டு வரணும். அவருடைய வேகத்தை நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த வகையில் பிரசிடென்ட் ட்ரம்ப் முதல் முதலாக மலேசியாவுக்கு வந்திருக்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். அது வந்து சிம்பாலிக்னு சொல்லுவோம். சிம்பாலிக்னா அதுக்கு ஒரு உள்ளார்த்தம் இருக்குது. என்ன உள்ளார்த்தம்னாக்கா, ஒரு பெரிய தலைவர், பெரிய நாட்டின் தலைவர், ஒரு வலுவான நாடு, ஒரு அதிகார தோரணை உள்ள தலைவர் மலேசியாவுக்கு வந்திருக்கிறாரு இந்த ஆசியான் மாநாட்டுக்குனாக்கா அது ஆசியானின் முக்கியத்துவத்தை புலப்படுத்துகிறது. ஆசியான் எவ்வளவு முக்கியம் அமெரிக்காவுக்கு, அமெரிக்காவின் வாணிகத்துக்கு, அமெரிக்காவின் பொருளாதாரத்திற்கென்று அந்த விஷயத்தை வந்து உலக மக்களுக்கு வந்து காட்டுது, புரிய வைக்குது, வருகை புரிய வைக்குது, புரிய வைக்குது.
புரிய வைக்கிறது. அவருடைய வருகை வந்து புரிய வைக்குது. இன்னொன்று முக்கியமான ஒரு கேள்வி என்னன்னா டாக்டர், இப்போ அவர் பதவி எடுத்த இரண்டாவது முறை அதிபராக பதவி எடுத்த பிறகு இந்த உலக நாடுகளுக்கு விதிக்கப்படும் வரி வந்து ரொம்ப பேசப்படுற, அதாவது அளவு கடந்த வரினே சொல்லலாம்.
ஆமாம், அளவு கடந்து வரி.
அப்படி இருக்கும்போது இந்த இவருடைய வருகை வந்து இந்த 10 நாடுகளுக்கு 11 நாடுகளுக்கு விதிக்கப்படும் வரியில் ஏதேனும் ஒரு மாற்றம் நிகழுமா? வாய்ப்பு இருக்கா? உங்களுடைய கணிப்பு என்ன சொல்லுது?
என்னுடைய கணிப்பில் வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன் வாய்ப்பு இருக்குன்னாக்கா, இந்த மாநாட்டை வந்து நம்முடைய பிரதமரும் சரி மற்ற ஆசியான் தலைவர்களும் சரி ஒரு தளமாக பயன்படுத்தி பிரசிடென்ட் ட்ரம்பை வந்து நேராக சந்தித்து அவருடன் வந்து கலந்துரையாடல் நடத்துறதுக்கு பெரிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ஆசியானை பார்த்ததுக்கப்புறம் பிரசிடென்ட் ட்ரம்போட மனதில் சில மாற்றங்கள் வரலாம். ஏன்னா பிரசிடென்ட் ட்ரம்ப் இன்றைக்கு ஒன்று சொல்லுவார், நாளைக்கு ஒன்று சொல்லுவார், அவர் மாறிக்கொண்டே இருப்பார்.
ஆமா.
அவர்கிட்ட வந்து மாற்றம் ஒன்றே மாறாதது அந்த மாதிரி.
அப்படிதான்.
ஸோ அப்படி இருக்கும்போது அவர் மாறுறதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. அவரோட சிந்தனை மாற்றம் ஏற்படும். ஏன்னா அவர் ஆசியானை பார்க்குறாரு, ஆசியானின் பலத்தை பார்க்குறாரு, ஆசியானால் என்ன நன்மைகள் அமெரிக்காவுக்கு விளையும் என்ற வாய்ப்பையும் அங்கே பார்க்குறாரு. ஸோ அப்படி பார்க்கும்போது அவர்கிட்ட கொஞ்சம் தளர்வு ஏற்படும்னு நான் நம்புகிறேன்.
அதாவது மறைமுகமா வந்து அவருக்கு அவருடைய நாட்டிற்கான நன்மைக்காக கண்டிப்பா இதுல வந்து ஒரு தளர்வு, ஒரு சில தளர்வுகள்.
மறைமுகமாக நன்மைகள். ஆமாம் ஆமாம். ஏன்னாக்கா நேஷனல் இன்ட்ரெஸ்ட்ங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். நேஷனல் இன்ட்ரெஸ்ட் சொன்னாக்கா அது என்ன சொல்கிறனாக்கா தேசிய பயன் அப்படின்னு தமிழில் நம்ம சொன்னோமா தேசிய பயன். ஒவ்வொரு நாட்டுக்கும் தேசிய பயன்கிறது பெரிய விஷயம். ஈவன் மலேசியாவை எடுத்துக்கிட்டோமா கூட தேசிய பயன் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம வந்து பிரசிடென்ட் ட்ரம்ப்ட பேசும்போது இந்த வரி விதிப்பை பற்றிலாம் பேசும்போது நம்மளும் நம்மளோட தேசிய பயனை பற்றி தான் எண்ணி பேசுவோம்.
ஆமா.
ஸோ அதே போல தான் ட்ரம்பும் அமெரிக்காவோட தேசிய பயனை பற்றி எண்ணி பேசுவார்.
சரிங்க டாக்டர். இப்ப இந்த உலகளாவிய நாடுகள் மத்தியில ஆசியான், இந்த தென்கிழக்கு ஆசிய நாடுகள் அரசியல் நிலைத்தன்மையை எப்படி வந்து மேம்படுத்தி கொள்ள வேண்டும், இல்ல நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்று நீங்க நினைக்கிறீங்க?
ஓகே, அரசியல் நிலைத்தன்மை.
அரசியல் நிலைத்தன்மை.
அரசியல் நிலைத்தன்மை தான் முக்கிய கூறு ஆசியான். 1967 இன்ன வரைக்கும் நம்ம பார்த்தோம்னாக்கா அது முக்கியமான கூறு. ஏன்னாக்கா தென்கிழக்கு ஆசியாங்கிறது ஒரு முக்கியமான ஜாகிரபிக்கல் ஏரியா. அப்படின்னாக்கா என்ன சொல்கிறது, புவியியல் வட்டாரம், ஏன் பூலோக வட்டாரம். ஸோ இந்த வட்டாரம் வந்து ஏன் முக்கியமான வட்டாரம்னாக்கா இங்கே தான் வந்து நம்ம தென்சீன கடல் பார்க்குறோம், அப்புறம் மலாக்கா நீரிணை பார்க்குறோம், அப்புறம் இந்தியா மகா சமுத்திரம். ஸோ இந்த நீர் இணையங்கள் எல்லாம் வந்து உலக வாணிபத்தின் முதுகெலும்பு. அதுதான் உயிர்னு சொல்லுவாங்க, உயிர் ஓட்டம்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு உயிரோட்டமான உள்ள ஒரு இடத்தில் தென்கிழக்காசியா அமைந்துள்ளது. ஸோ இந்த தென்கிழக்காசியா வந்து இந்த மாதிரி இடத்துல அமைந்திருக்கும் போது வர்த்தகம் வந்து வர்த்தகம் பாயிற இடம்.
கிழக்கிலிருந்து சரி மேற்கிலிருந்து சரி வர்த்தகம் பாயும் இடம். அந்த பாயும் இடமாக இருக்கும்போது தென்கிழக்காசியா வந்து அமைதியாக இருந்தால்தான் வர்த்தகம் சுமூகமாக பயணம் செய்யும், உலாவும் உலகத்தில். ஸோ அப்படியாப்பட்ட ஒரு காலகட்டத்தில் அல்லது ஒரு கட்டத்தில் நம்ம இருக்கும்போது தென்கிழக்காசியாவின் அமைதி, நிலைத்தன்மை மிகவும் முக்கியமானது. அதே வந்து இந்த பலம் வாய்ந்த நாடுகளும் விரும்புகின்றன. முக்கியமாக அமெரிக்கா, ரஷ்யா, சீனா, இந்த பலம் வாய்ந்த நாடுகளும் விரும்புகின்றன. தென்கிழக்காசியாவின் அமைதி உலக பொருளாதாரத்தை காப்பாற்றும் முக்கியமான பங்கு, ஆதி முக்கியமான பங்கு.
ஒரு முக்கிய ஒரு பங்கு, அதிமுக்கிய ஒரு பங்கு. சரிங்க டாக்டர், இப்ப பொருளாதாரம், இந்த முதலீடு, அரசியல் நிலைத்தன்மை, இதை கடந்து இப்பொழுது வந்து உலகம் எதுல பயணிச்சிட்டு இருக்குன்னா இலக்கவியல், குறிப்பா இந்த AI டெக்னாலஜி, டிஜிட்டலைசேஷன், இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் உலக நாடுகள், முக்கியமா இந்த வளர்ச்சி கண்ட நாடுகள் வந்து பயணிச்சுட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த தளத்தில், இந்த துறையில வந்து ஆசியானோட பங்களிப்பு எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஓகே, இப்பொழுது பார்த்தோம்னாக்கா இலக்கவியல், டிஜிட்டல், AI இதெல்லாம் பெரிய விஷயங்கள். நம்ம மலேசியாவில் பார்த்தோமா கூட இப்பொழுது கடைக்கு போயிட்டு பொருள் வாங்குறது குறைஞ்சி போச்சு.
ரொம்ப குறைஞ்சிருச்சு.
எல்லாரும் வந்து இணையத்தின் மூலம் தான் வந்து பொருள் வாங்குறாங்க. என்ன சொல்கிறாங்க, இணையத்தின் மூலம் வாழ்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்குது, களைப்பு இல்லை, ரொம்பவும் சுலபமாக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ ஒவ்வொரு வீட்டிலையும் இணையத்தின் மூலம் பொருள் வாங்குறதுனால அன்றாடம் பார்க்கலாம் பார்சல் வந்து சேரும். சில வீட்டில் பார்சல் குமிஞ்சு கிடக்கும். ஸோ இது என்னத்தை வந்து புலப்படுத்துதுன்னா, உலகம் எங்கே போயிட்டு இருக்கு, உலகத்தின் பொருளாதாரம், வாணிபம் எங்கே போயிட்டு இருக்கு. ஸோ அதை சார்ந்து தான் வந்து ஆசியான் வந்து முன்னேறணும். ஸோ அதனால தான் இந்த டேஃபான்ற உடன்படிக்கை வந்து ஆசியான் வந்து கையெழுத்திட இருக்கிறாங்க இந்த மாநாட்டில். இந்த டேஃபாங்கிறது வந்து எல்லா இணைய தளங்களையும் வந்து ஒரே விதமாக செயல்பட வைக்கும் ஆசியானில். அதே சமயம் என்ன சொல்கிறதுன்னா, இணைய பாதுகாப்பு மற்றும் இணையத்தில் வாணிபம், பொருளாதாரம் போன்ற விஷயங்களை வந்து இந்த டேஃபா வந்து கையாளும். ஸோ இதை வந்து ரொம்ப எதிர்பார்த்து எல்லா ஆசியான் நாடுகளும் காத்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆசியான் மாநாட்டில் நடக்கக்கூடிய முக்கியமான விஷயம்.
சரிங்க டாக்டர், இப்ப வந்து இந்த போர் அப்படின்னு வரும்போது காசா, இஸ்ரேல், அதாவது போர் நிறுத்தம் சீஸ்ஃபயர் அறிவிச்சிட்டா கூட தொடர்ந்து அங்க வந்து எல்லாமே நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமாம்
அதே போல யுக்ரைன் ரஷ்யா வார், ஸோ இந்த மாதிரியான, அது மட்டும் இல்லை, சின்ன சின்ன உலக நாடுகளுக்கிடையே வந்து போர், அங்கங்க சிறு சிறு போர்கள் நடந்து கொண்டு தான் இருக்கின்றன.
ஆமாம் ஆமாம். ஆமாம்,
இதை வந்து கட்டுப்படுத்துவதற்கோ இல்லை இதை வந்து முற்றிலும் நிறுத்துவதற்கோ தென்கிழக்காசிய நாடுகளின் பங்கு, ஆசியானின் பங்கு எவ்வாறு இருக்கும், எவ்வாறு அமைய வேண்டும்?
எவ்வாறு அமைய வேண்டும்? இது வந்து ரொம்ப கடினமான கேள்வி. ஏன் கடினமான கேள்வி என்றாக்கா, இது வந்து போர் விஷயங்களை பற்றி பேச வேண்டிய ஒரு கேள்வி. ஸோ இந்த கேள்வியில் வந்து ஆசியான் வந்து ஒரு பொருளாதார தளம், ஒரு வட்டார ஸ்தாபனம். இந்த வட்டார ஸ்தாபனம் வந்து ஒரு அரசியல் ஸ்தாபனம் இல்லை. மற்ற நாடுகளின் அரசியலில் தலையிடுவதற்கோ மூக்கை நுழைப்பதற்கோ ஆசியான் நிறுவப்பட்டதில்லை. ஆசியான் வந்து மற்ற நாடுகளின் கொள்கைகளை மதிக்கும் ஒரு ஸ்தாபனம். மற்ற நாடுகளின் சுயமரியாதை, சுய கௌரவம் ஆகியவற்றை போற்றும் ஒரு ஸ்தாபனம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஆசியான் இந்த போர் விஷயங்களை பற்றி பேச முடியும், சொல்ல முடியும், போர் நிறுத்தத்தை பற்றி கேட்க முடியும், அறைகூவல் கொடுக்க முடியும். ஆனால் ஆசியான் முக்கியமாக ஆசியானால் என்ன செய்ய முடியும் என்றால் மனித உதவி, மனித இயல், மனித நேய உதவி, அப்படியாப்பட்ட உதவிகளை ஆசியான் செய்ய முடியும்.
மனிதநேய உதவிகள்.
ஆனால் போரை நிறுத்தக்கூடிய சக்தியோ பலமோ ஆசியானுக்கு இல்லை.
ம்.
முக்கியமாக பார்த்தோமா ஐக்கிய நாட்டு சபைக்கே இல்லை.
ஆமா.
ஐக்கிய நாட்டு சபைக்கே இல்லாத போது ஆசியான் எப்படி செய்ய முடியும்? ஆசியான் எதிர்பார்க்கவும் கூடாது. ஏன்னா ஆசியான் வந்து ஐக்கிய நாட்டு சபை இல்லை. ஆசியான் வந்து ஒரு பொருளாதார ஸ்தாபனம், ஒரு ஒத்துழைப்பு ஸ்தாபனம், ஒரு மேம்பாட்டை கொண்டு வரும் ஸ்தாபனம். இந்த ஸ்தாபனம் சொல்ல முடியும், அறிவுரை கூற முடியும், அந்த வழிவகைகளை சொல்ல முடியும், உதவிகள், மனித நேய உதவிகள் எல்லாம் செய்ய முடியும்.
ஆனா அந்த மனிதநேய உதவிகளை செய்யறது கூட வழிவிட மாட்றாங்களே. ஏன்னா இப்ப சமீபத்துல மேற்கொண்ட பயணம் 400 சொச்ச பேர் போனாங்க உலக நாடுகளை சேர்ந்த உதவியாளர்கள்.
ஆமாம் ஆமாம்
ஆனா அதுக்குமே வந்து இங்க வாய்ப்பு இல்லாம இருக்கும்போது அடுத்த முயற்சி என்னவா தான் இருக்கும்ன்றது உலக தலைவர்கள் வந்து, அதாவது குறிப்பா அந்த ஆசியான் தலைவர்கள் தான் இணைந்து அவங்க ஒரு முடிவுக்கு வரணும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
சரிங்க டாக்டர்.
மேபி இந்த மாநாட்டின் மூலமாக நம்மளுடைய பிரதமரும் சரி, மற்ற தலைவர்களும் சரி, பிரசிடென்ட் ட்ரம்ப் கிட்ட சொல்லலாம்,
ம் ம்
அறைகூவல் கொடுக்க முடியும், காசாவில் போர் நிறுத்தம் கொண்டு வாங்க, ஏதாவது செய்யுங்க அப்படின்ட்டு.
ம் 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 ம்
ஏன்னா அவருக்கு ரொம்ப ஆர்வம், போர் நிறுத்தம் கொண்டு வர்றதுல ரொம்ப ஆர்வம், அமைதி உடன்படிக்கை செய்வதில் ரொம்பவும் ஆர்வம்.
ம் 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 ம்
அந்த ஆர்வத்தை அவர் காட்டியிருக்கார், காசா விஷயத்துலையும் சரி, ரஷ்யா உக்ரைன் விஷயத்துலையும் சரி. ஏன்னா பிரசிடென்ட் ட்ரம்ப்க்கு வந்து ஒரு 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 வாழ்க்கை லட்சியம் இருக்குது. அந்த வாழ்க்கை லட்சியம் என்னன்னாக்கா நோபல் பிரைஸ் எப்படியாவது வாங்கணுன்ட்டு.
அப்படிங்களா?
ஆமாம். ஸோ அதனால் அவர் செய்வார்.
சரி. ம் ம் ம்
ஸோ அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கணும், ஆசியான் பயன்படுத்திக்கணும் இப்பொழுது.
ம்ஹும். ம் ம் ம். சரிங்க டாக்டர். இப்போ இந்த பருவநிலை மாற்றம் இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் இந்த மாதம் மழை பெய்யணும்னா இந்த மாதம் மழை பெய்ய மாட்டுது.
ஆமாம்
ஆனால் இந்த மாதம் மழை பெய்யக்கூடாதுன்னா மழை பெய்யுது. எங்கே பார்த்தாலும் நிலநடுக்கம், நிலச்சரிவு, மண் சரிவு.
ஆமாம்.
இதற்கு வந்து இதற்கான தீர்வு வந்து இந்த ஆசியான் உச்சநிலை மாநாடு என்ன மாதிரியான பங்களிப்பை வழங்கும்?
பருவநிலை மாற்றங்கள் வந்து மாற்றக்கூடிய விஷயங்கள் இல்லை,
ம்
ரொம்பவும் கடினமான விஷயம்.
ம்
ஏன்னாக்கா இது பல ஆண்டுகளாக நடந்து வர்ற விஷயம். இந்த குளோபல் வார்மிங் சொல்லுவாங்க, இந்த க்ரீன் ஹவுஸ் எஃபெக்ட் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ம் ம்
ஸோ இது வந்து பலவித முயற்சிகள் எடுக்கணும்.
ம்.
முக்கியமாக பெரிய பெரிய தொழிற்சாலைகளை வந்து கட்டுப்படுத்தணும். எந்த எந்த தொழிற்சாலைகள் வந்து பாதிப்பான புகைகளை வந்து வெளியிடுதோ அந்த மாதிரியான தொழிற்சாலைகளெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய விதிமுறைகள்லாம் கொண்டு வரணும். வாகனங்களை கட்டுப்படுத்தணும். மற்றும் பொது இடங்களில் எரிப்பு செய்கிறது, காடுகளை எரிப்பது, அப்படியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய கட்டுப்படுத்தி ஆகணும் உலக அளவில். அப்பொழுது தான் வந்து பருவநிலை மாற்றத்தை வந்து நம்மளால் கட்டுப்படுத்த முடியும், கைக்குள் கொண்டு வர முடியும்.
கட்டுப்படுத்த முடியும். ஒரு கைக்குள் கொண்டுட்டு வர அதாவது கட்டுப்படுத்த முடியும். அதாவது முற்றிலுமாக அதற்கான தீர்வை காண முடியலன்னா கூட கட்டுப்பாட்டில் வைத்திருக்க முடியும்.
யா, கட்டுப்பாடு வைக்க முடியும்.
சரிங்க டாக்டர், இறுதியா ஒரு கேள்வி. இந்த 47வது ஆசியான் உச்சநிலை மாநாட்டிற்கு தலைமை ஏற்பதன் மூலம் மலேசியா இந்த உலகிற்கு சொல்லவிருக்கும் முக்கியமான செய்தி என சுருக்கமாக சொல்லிடுங்க.
ஓகே, முக்கியமான செய்தி என்னாக்கா, மலேசியா வந்து ஆசியான் எப்படியாப்பட்ட தளம், ஒரு ஸ்தாபனம், பொருளாதார மீட்சிக்கும் நிலைத்தன்மைக்கும் மற்றும் ஒத்துழைப்புக்கும், வட்டார ஒத்துழைப்புக்கு மட்டுமல்ல உலக ஒத்துழைப்புக்கும் அது எவ்வளவு ஒரு அழகான ஸ்தாபனம் என்பதை வந்து மலேசியா காட்டியிருக்கு. ஸோ மலேசியா வந்து இதன் மூலம் வந்து உலக மக்களை வந்து மலேசியாவின் பக்கமும் சரி ஆசியானின் பக்கமும் ஈர்த்துள்ளது. இப்பொழுது பார்த்தோம்னா சுற்றுப்பயணிகளோட எண்ணிக்கை வந்து பல மடங்கு அதிகரிச்சிருக்கு, மலேசியாவுக்கும் சரி ஆசிய நாடுகளுக்கும் சரி. ஸோ உலக மக்கள் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டிருக்காங்க இந்த மாநாட்டின் மூலம். ஏன்னா மலேசியா வந்து அவ்வளவு அழகாக உலகத்துக்கு வந்து புலப்படுத்தியிருக்கு இந்த ஆசியான் மாநாட்டை பல தளங்களில், முக்கியமாக பிரதமர் லெவலில், பிரதமரோட வகையில், வெளியுறவு அமைச்சர்கள் வகையில், மற்ற அமைச்சர்கள் வகையில், மற்றும் மாணவர்களும் இதில் வந்து பங்கேற்றிருக்காங்க. இது இன்னொரு விஷயம். ஏன்னா இன்க்ளூசிவிட்டின்னு சொல்லுவாங்க.
உள்ளடக்கம்.
உள்ளடக்கிக் கொள்வது.
ஆமா ஆமா.
ஏன் உள்ளடக்கிக் கொள்வது. ஸோ அந்த உள்ளடக்கிக் கொள்வதில் எப்படி மக்கள் வந்து பங்காற்ற முடியும், அதையும் வந்து மலேசியா செய்திருக்கு.
சரிங்க டாக்டர். சரிங்க டாக்டர். இப்போ நீங்க சொல்றது படி பார்த்தா உலக தலைவர்கள் மட்டுமல்ல, மக்களின் பங்களிப்பும், இந்த 11 நாடுகளின் மக்களின் பங்களிப்பும் வந்து இந்த அமைப்புக்கு முக்கிய ஒரு அம்சமா விளங்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அரை மணி நேரத்தில் 47வது ஆசியான் உச்சநிலை மாநாடு குறித்த பல தகவல்களை எங்களுடன் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி. வாய்ப்பிருந்தால் கண்டிப்பா நம்ம மீண்டும் மீண்டும் சந்திப்போம்.
நன்றி நன்றி கார்த்திகா.
நன்றி நன்றி. 47வது ஆசியான் உச்சநிலை மாநாடு குறித்த பல துல்லியமான தகவல்களை இன்று பார்த்தோம். தொடர்ந்து என்னென்ன மாதிரியான அப்டேட்ஸ் வந்து நம்ம தலைவர்கள் கொடுக்கிறாங்கன்றதை இந்த 3 நாளில் கண்டுகளிப்போம். மீண்டும் அடுத்தடுத்த வாரங்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் கார்த்திகா பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம்.